திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கில் உயர்நீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அவங்க தீர்ப்பு வழங்கின உடனே முதல் ஆளாக அண்ணாமலை வந்து அதிரடியான ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் அண்ணாமலை என்ன சொல்கிறார் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலை மேல் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற மாண்புமிகு நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களின் தீர்ப்புக்கு எதிரான திமுக அரசின் மேல்முறையீட்டையும் அது தொடர்பான பிற மனுக்களையும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தள்ளுபடி செய்து தீர்ப்பளித்துள்ளது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது. ஆண்டில் ஒரே ஒரு நாள் கோவில் பிரதிநிதிகளும் முருக பக்தர்களும் தீபத்தூணில் தீபம் ஏற்றினால் சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் என்ற திமுக அரசின் வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், அப்படி ஏதேனும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டால் அது தமிழக திமுக அரசு திட்டமிட்டு உருவாக்கினால் மட்டுமே நடக்கும் எனவும் கடுமையாக விமர்சித்துள்ளது. மேலும் திருப்பரங்குன்றம் மலையிலுள்ள தீபத்தூண் கோவிலுக்கே சொந்தமானது என்பதை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. சட்டம் ஒழுங்கு என்ற போர்வையில் சமூகத்தில் பிரிவினையை ஏற்படுத்தும் திமுக அரசு மற்றும் அரசு அதிகாரிகளின் தன்னிச்சையான போக்கு மிக ஆபத்தானது என்றும், அரசியல் லாபத்திற்காக திமுக அரசு இத்தனை தூரம் தரம் தாழ்ந்து செல்லக்கூடாது என்றும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் திமுக அரசை எச்சரித்துள்ளது. திமுக அரசு இனியாவது தனது அதிகார துஷ்பிரயோகத்தை நிறுத்திக்கொண்டு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பினை மதித்து முருக பக்தர்கள் தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து அந்த அதிரடியான ஃபேஸ்புக் பதிவு பண்ணியிருக்காரு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரசியல் பற்றிய செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.